எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்போது ஒரு பெண்கள் சாபம் பலிக்குமான்ற தொகுப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. பெண்கள் சாபம் பலிக்குமா? அதாவது 1610ஆம் ஆண்டு, அதாவது 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி மைசூர் விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஆண்டிருந்தவர் திருமலை ராஜா. அவருடைய மனைவி அலமேலு அம்மா. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க, அறிவாகவும் இருப்பாங்க, நிர்வாகமும் நல்லா பண்ணுவாங்க. திருமலை ராஜா ராயருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதால அவர் ஆட்சி பண்ண முடியாதுன்ற காரணத்தால அவர் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு போறாரு. தன் மனைவி கிட்டேயே எல்லா பொறுப்பையும் விட்டுட்டு அவர் ஸ்ரீரங்கப்பட்டினத்தின் ஒரு கோயிலுக்கு போறாரு. அப்படி போயும் அங்கேயும் அவருக்கு அது சரியாகல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருமலை ராஜா இறந்தும் போயிடுறாரு. அப்படி இறக்கும்போது அலமேலு அம்மா அவங்களோட விதவை ஆயிடுறாங்க. அதனால அவங்களுடைய பதவியும் அங்க பறிக்கப்பட்டுருது. அவருக்கு பதிலா ராஜா உடையார் வந்து ஆட்சிக்கு வராங்க. அந்த சமயத்துல அலமேலு அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கே போயிடுறாங்க. ஸ்ரீரங்கப்பட்டினத்துல தனக்காக தன் கணவர் திருமலை ராஜா கொடுத்த நகைகள் இருக்கு இல்லையா, அந்த நகைகள் நிறைய பொன் நகைகள், வைர நகைகள் இது எல்லாமே அவங்க வச்சிருந்திருக்கிறாங்க. அந்த நகைகள் எல்லாமே தன் கணவன் இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு ரங்கநாயகி அம்மன், அதாவது அவங்களோட இஷ்ட தெய்வமான ஸ்ரீரங்கப்பட்டினத்துல இருக்கிற ரங்கநாயகி அம்மனுக்கு நகைகளை கொடுக்குறாங்க. பூஜை செய்ததுக்கு அப்புறம் திரும்பவும் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் அவங்க கிட்டேயே, அலமேலு அம்மா கிட்டேயே திரும்ப அந்த நகைகள்லாம் ஒப்படைக்கப்படுது. அங்க இருந்த கோவில் பட்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, ராஜா உடையார் அலமேலு அம்மாவுக்கு தகவல் அனுப்புறாரு. நகைகள் எல்லாத்தையும் ஸ்ரீரங்கப்பட்டினத்துல இருக்கிற கோவில் பட்டாருக்கு எல்லாத்தையும் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து தன்னுடைய கௌரவம், தன்னுடைய கணவர் கொடுத்தது, அது கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அலமேலு அம்மா நகைகளை திரும்ப தர முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதனால தன்னுடைய வீரர்களை வச்சு அலமேலு அம்மாவை பின்தொடர சொல்றாரு ராஜா உடைய. அலமேலு அம்மா காவிரி ஆற்றுக்கு போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்படி தற்கொலை பண்ணிக்கும் போது தலக்காடு மண்ணா போகட்டும், காவிரியில இருக்கும் மலங்கி நீர் சுழிலிகளால சூழட்டும், மைசூரின் உடையார்களுக்கு இனி வாரிசு இல்லாமல் போகட்டும் அப்படின்னு 3 சாபத்தை கொடுத்துட்டு இறந்துடுறாங்க காவிரி ஆற்றில் விழுந்து. அதுக்கப்புறம் ஜெயசாம ராஜேந்திர உடையார்னு ஒருத்தர் பதவிக்கு வராரு. அப்படி அவர் ஆட்சிக்கு வரும்போது அவருக்கு வாரிசு இல்லாமல் போடுது. நேரடி வாரிசு இல்லாததால கந்ததத்தா நரசிம்மராஜா உடையார தத்தெடுத்து வளர்க்கிறாரு. கந்ததத்தா நரசிம்மராஜா உடையாரும் 2013 காலமாயிடுறாரு. அவருக்கும் நேரடி வாரிசு இல்லை. அதனால தன்னுடைய அக்காவோட காயத்ரி தேவியின் பேரன், அவரோட அக்காவுடைய பேரனை தத்தெடுத்துக்கிறாரு. அவர் யாருன்னா யதுவீர கோபாலராஜ அர்ஷ். இவர் வந்து இந்த மைசூர் பேரரசோட உடையார் வம்சத்தின் 27வது மன்னரா தன்னை பொறுப்பெடுத்துக்கிறாரு. அது வேற ஒரு புதிய பெயர் சூட்டி பொறுப்பெடுத்துக்கிறாரு. யதுவீர கிருஷ்ணதத்தார் சாம்ராஜா உடையார் அப்படின்னு அவருக்கு புதிய பெயர் சூட்டி அவர் ஆட்சிக்கு வராரு. இப்படி இருக்கும்போது அவருக்கும் ராஜ்காட் மன்னர் குடும்பத்தை சேர்ந்த திரிஷிகா தேவிக்கும் திருமணம் நடக்குது. பல வருஷமா, அதாவது கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு இருந்த சாபம் முழுவதுமாக போய்விட்டதா நம்பப்படுது. அதற்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ஆண் குழந்தை பிறந்து மைசூர் ராஜாவுடைய அந்த உடையார் வம்சத்தின் 400 ஆண்டுகால சாபம் முழுவதுமாக மறந்து விட்டதாக, மாறிவிட்டதாக மைசூர் மக்களால் நம்பப்பட்டு வருகிறது. இருந்தாலும் அவங்க இதோட நேரடி வாரிசு கிடையாது, தத்தெடுத்த பிள்ளைகள் தான். ஆனாலும் யோசிச்சு பாருங்க, 400 வருஷமா ஒரு தலைமுறை வந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒருத்தருக்கு கூட நேரடி வாரிசு வரவே இல்லை. அப்போ பெண் சாபம் உண்மைதானே? நான் அப்படிதான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேலும் பல கதைகள் சொல்றதுக்கு வசதியா இருக்கும். நன்றி.